அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இந்த இப்போ சிவப்பு கத்தாழை, அதாவது செங்குமரி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது சிவப்பு கத்தாழையிலேயே ரெண்டாவது ரகம் இருந்தாலும் அதிகமான பலன் நல்லா தரக்கூடியது. இது வந்து ஒடிச்சா மட்டும்தான் பால் வரும். பால் வந்து சிவப்பாக ரத்தம் மாதிரி வரும். அதுலேயும் இந்த மடலை சுத்தி பண்ண தேவையில்லை. இதில் கசப்புத்தன்மை இருக்காது. நம்ம அப்படியே சாப்பிடையும் செய்யலாம். இது வந்து நம்ம ரசமணிக்கு இப்போ சுருக்கு கொடுக்க போகிறோம். நம்ம ரசமணி வந்து காயகல்ப மணியும் வசியமணியும் சேர்ந்து சொன்னது, அதாவது பாலில் போட்டு சாப்பிடலாம். அதுக்காக வந்து இந்த இதிலேருந்து நம்ம கத்தாழையிலேருந்து, சிவப்பு கத்தாழையிலேருந்து நம்ம காட்டில் போட்டு வச்சுருக்கோம். இந்த கத்தாழையை நம்ம சாறு எடுத்து அதை அதுக்கு நம்ம சாரணை கொடுக்க போகிறோம். அதே போல் ரசமணிக்கு அதாவது வெள்ளைப்பூ தூதுவளை, இந்த வெள்ளைப்பூ தூதுவளையிலேருந்து அதையும் நமக்கு அது சுரு கொடுக்க போகிறோம். ஏன்னா காயகல்ப ரசமணிக்கு நம்ம பாலில் போட்டு சாப்பிட்றதுனால இந்த வெள்ளைப்பூ தூதுவளையும் கொடுக்க போகிறோம். எல்லாமே நம்ம காட்டில் நம்ம போட்டிருக்கோம். அடுத்து மஞ்சப்பூ, அதாவது பொட்டலை கரிப்பான், அதாவது மஞ்சப்பூ பூக்குத ஒரிஜினல் கரிசலாங்கண்ணி, இது நம்ம காட்டிலேயே நிறையா போட்டிருக்கோம். அதாவது மூலிகை டீ, வள்ளலார் மறுபடி மூலிகை டீ போடுறதுக்கும் நம்ம ரசமணிக்கு சுரு கொடுக்குறதுக்கும் மற்றும் நிறையா மருத்துவத்துக்காக வேண்டி நம்ம சொந்த உபயோகத்துக்காக வேண்டி நம்ம காட்டிலே நிறையா போட்டிருக்கோம். ரசமணி பெரும்பாலும் முடியாத பருவத்தில் இருக்குது. இதோட சுரு கொடுத்துட்டோம்னா எல்லாம் ரசமணி எல்லாம் முடிஞ்சிடும். அவருடைய பலன்கள் பற்றி நம்ம ரசமணி பலன்களை பற்றி நிறைய ஏற்கனவே யூடியூப் சொல்லிட்டோம். அதில் டெஸ்ட் முறையெல்லாம் இருக்குது. ஏற்கனவே நம்ம பல தடவை சொல்லிட்டோம். நம்ம அது வந்து நம்ம பரிசோதனை பண்ணணும். ஒரு பொருள் இந்த மாதிரி சொன்னோம்னா அது வந்து அது வேலை செய்யுதா இல்லையான்னு நம்ம பார்க்கணும்ல. அதுக்கு வந்து இன்றைக்கி ரசமணி பரிசோதனையை நம்ம செஞ்சு காட்ட போகிறோம்.
இந்த ரசமணியை நம்ம தலையில் வச்சு தியானமும் பண்ணலாம், பாலில் போட்டு சாப்பிடவும் செய்யலாம். இன்னும் இது போன்ற நம்ம வீடியோ பதிவுகளை நிறையா நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். அந்த ரசமணி பரிசோதனையை தனி வீடியோவாக போடணும். ஏன்னா அதில் வந்து நிறையா டெஸ்ட் முறையெல்லாம் இருக்குது. அது தனி வீடியோவை போடுவோம். அதனால் நம்முடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டே வாங்க. நிறைய பதிவுகள் போட்டுகிட்டே வரோம். நன்றி, வணக்கம்.